இன்றைய Panjangam மே 28, 2024, 28/5/2024, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் 15ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. உத்ராடம் நட்சத்திரம் காலை 9:34 வரை, அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம். தேய்பிறை பஞ்சமி திதி மதியம் 3:25 வரை, அதன் பிறகு சஷ்டி திதி. சித்த யோகம். மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் குரு, சுக்கிரன், சூரியன், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, செவ்வாய். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு வேலை பளு காரணமாக அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்கள் வீட்டிலேருந்து வேற வீட்டுக்கு வேற இடத்துக்கு போகிறதுக்கோ, இல்லை உங்கள் ஊர்லேருந்து வேற ஊருக்கு பயிற்சி ஆகிறதுக்கோ, அல்லது வேலை நிமித்தமான டிராவல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஃபாரினுக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கௌரவம் உயரக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ராசிநாதன் விரயத்தில் இருக்காரு, அது ஒன்று மட்டும்தான். அதுவும் விரயத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய சந்தோஷத்திற்குண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மருத்துவ ரீதியான செலவுகள் குறைவதன் மூலமாக உங்களுக்கு சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்பட்டு சந்தோஷத்தை தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். வீடு மனை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்த வீட்டுக்கு குடிபெயர்த்துக்கு கூட யோகம் இருக்கு. சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ வழிபாடு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உறவுகளின் சந்திப்பின் மூலமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். நீண்ட நெடிய நாட்களாக சந்திக்காதவர்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க. அதே சமயம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்வதற்கும் அதனால் உங்களுக்கு நற்பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். செல்வாக்கு மிக்க நபரின் உதவியை கொண்டு உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
ரிஷப ராசி. ராசிக்கு 9 மற்றும் 10ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால இன்று உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் சரி, வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் சரி, 9ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்காரு. அதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுறது மட்டும் இல்லாமல் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் விருத்தி ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலையில் மாற்றம் ஏற்படுறதுக்கோ புதிய வேலையில் சேருவதற்கோ வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஏன்னா 2ஆம் வீட்டு அதிபதி விரயத்தில் இருக்காரு. ஆனால் அதே சமயம் 2ஆம் இடத்து அதிபதியான புதனுக்கு சனி பார்வை இருக்கிறதுனால வார்த்தை விரயங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சிக்கல்கள் தீரும். குடும்ப நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை மற்றும் சக பணியாளர்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு உண்டான நேரம். அதனால உங்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக கௌரவத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குறிப்பாக வியாபாரத்தில் லாபம் பெருகக்கூடிய நேரம். அதே சமயம் அரசாங்க உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் மறைவதற்கோ அல்லது விலகுவதற்கோ வாய்ப்புகள் இருக்கு. எதிர்ப்பு தெரிவித்தவங்களும் அடங்கி இருப்பாங்க. அதே சமயம் தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வியாபார ரீதியாக வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய வியாபாரம் துவங்குவதற்குண்டான முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். இரவு 8 மணிக்கு மேலே சந்திரன் தசமஸ்தானத்துக்கு பயிற்சியாகி சனியோடு இணையிறதுனால புதிய முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதற்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் லாபத்தை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வியாபார விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். இதனால உங்களுக்கு இழந்த மரியாதையை மீட்டெடுப்பீர்கள். நன்மைகள் ஏற்படும். மிதுன ராசி. இன்று இரவு 8:06 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல குறிப்பா தந்தையுடன் மனஸ்தாபம் இருந்ததுன்னா அவர்கிட்ட பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல அதிகமான பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். வண்டி வாகன வகையில உங்களுக்கு அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெற்றிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டாலும் அந்த தாமதம் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். மாலைக்கு பிறகு உங்களுடைய அலுவலக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் அந்த வெளியூர் பிரயாணங்களில் வீண் அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுக குறைவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. சுக குறைவுனா உடம்புல வியாதின்னு கிடையாதுங்க, அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும், உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்படுறது. அதனால கொஞ்சம் உடம்பை மட்டும் அசதி இல்லாமல் பார்த்துக்கிறது அவசியம்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீண் விரயங்கள் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்களால் வீண் விரயங்கள் ஏற்படும். தந்தை வழியில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை மூலமாகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விரயம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். கடக ராசி. இன்று உங்களுக்கு சப்தமஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன், ராசிநாதன் சந்திரன் உங்களுக்கு நண்பர்களை உங்க பக்கம் இழுக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால நண்பர்கள் குழாமில் நீங்கள் முக்கியஸ்தராக கருதப்படுவீர்கள். அதாவது you will be the centre of attraction. அதனால எல்லாருக்கும் உங்களை பார்த்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சந்தேகம் கேட்பாங்க, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பேசிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே சாயந்தரம் வரைக்கும் தான். ஆனால் சாயந்தரத்துக்கு மேலே நண்பர்கள் மத்தியிலோ அல்லது வாழ்க்கை துணையிடமோ கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கருத்து மோதலுக்கு காரணம் வீண் வார்த்தை விரயங்கள் தான். அனாவசியமாக சர்க்காஸ்டிக் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். உங்களுடைய கௌரவம் அல்லது உங்களுடைய அந்த தலைமை பண்பின் காரணமாக நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் சிலருக்கு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இரவு 8:06 சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால பண விவகாரங்களை பகலிலேயே முடித்துக் கொள்வது நல்லது. குடும்ப விஷயத்தை வெளியில பேசாதீங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பகல் வேளையில எந்த பிரச்சனையும் கிடையாது. சாயந்தரம் 7:30 மணிக்கு மேலே வீட்டுக்கு போனீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய அக்காவோ அண்ணனோ வேண்டாத பேச்சுக்களை பேசி உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி, உங்களை நக்கல் பண்ற மாதிரி சில பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக மன அழுத்தம் அதிகரிக்கும். அதனால முன்கோபம் அதிகரிக்கும். வீண் வார்த்தை விரயங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத சங்கடத்தை பிரிவை ஏற்படுத்தும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ஆனால் அதுலேயே சில நண்பர்கள் எதிரிகளாக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க கிட்ட இன்னைக்கு மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாயந்தரத்துக்கு மேல இரவு 8 மணிக்கு மேல பண விவகாரங்களில், கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு பகல் வேலையிலேயே உங்களுடைய கொடுக்கல் வாங்கலை நிறுத்திக்கிறது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக அலைச்சல் அதிகரிக்கும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பகல் வேளையில உங்களுக்கு வருமானம், சந்தோஷம், நண்பர்களின் அறிமுகம் போன்ற விஷயங்களால் குதூகலத்துடன் செயல்படுவீர்கள். மாலைக்கு பிறகு உங்களுக்கு வீண் பணவரையம் சிம்ம ராசி. இன்று ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்காரு. அந்த சந்திரனுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உடல் ரீதியான சோர்வுகள் ஏற்பட்டாலும் அதற்குண்டான மருத்துவ உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்னைக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் யார் இருந்தாலும் சரி, வயசானவங்க இருந்தாலும் சரி, இளையவர்கள் இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் அல்லது உங்களுடைய கடன் பிரச்சனை அல்லது ஆரோக்கிய பிரச்சனை பற்றி புலம்பி தீர்ப்பீங்க. அதனால வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் சப்தமஸ்தானத்தில் சனி இருக்கிறது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது, கவலைப்பட வேண்டாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இப்பொழுது சாதகமான நேரம் துவங்கி விட்டது. ஏன்னா குரு பார்வை சாதகமாக இருக்கிறதுனால, குறிப்பாக 6ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசியமான புலம்பல்கள் காரணமாக குடும்பத்தில் வாழ்க்கை துணையோ அல்லது குழந்தைகளோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவர்களோ உங்களுக்கு வேண்டாத அட்வைஸ் கொடுப்பாங்க. அனாவசியமான அட்வைஸ் கிடைக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் மனசுல சஞ்சலத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன சஞ்சலம் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நலம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்க சொந்தமா வியாபாரம் பண்றவராக இருந்தால் அந்த வியாபாரத்தை வளர்த்துவதற்காகவோ அல்லது தொழிலை விரிவுபடுத்துவதற்காகவோ கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அந்த கடன் உதவிகள் கிடைப்பதற்காக அரசாங்க அலுவலகத்தில், அதாவது பேங்க்லேயோ இல்லை பிரைவேட் ஃபினான்ஸ்லேயோ கேட்டிருந்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு சாங்ஷன் ஆகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். தன லாபம் வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார விஸ்தீரணம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. சுகங்கள் அதிகரிக்கும். அதாவது சுகங்கள் அதிகரிக்கும்னா உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு பெருகும். அதே சமயம் அலுவல் ரீதியான தேவைகளுக்காக அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற முயற்சிகளின் காரணமாக உங்களுக்கு நிரந்தர சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பண பிரச்சனை இருக்கு, அது எதனால அப்படின்னு கேட்டால் உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களுக்காக தான். நீங்க கடன் உங்களுடைய தொழிலுக்காக வாங்கியிருந்தீங்கன்னா அது பிரச்சனையை கொடுக்கும். ஆனால் ஸ்திர சொத்து வாங்குறதுக்காக நீங்க முயற்சி எடுத்திருந்தா இன்று அனுகூல பலன்களை ஏற்படுத்தி சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். கன்னி ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால குழந்தைகளுடன் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நல்ல நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்க ஆரோக்கியமும் சரி, குழந்தைகளின் ஆரோக்கியமும் சரி, நல்ல நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. உங்க மனசுல ஒரு வித்தியாசமான யோசனை தோணும். அதாவது இத்தனை நாளா நீங்க யாருக்கிட்டையாவது சண்டை போடணுங்கிற எண்ணத்துல இருந்தீங்க, இப்போ நீங்க எல்லாருக்கிட்டையும் அனுசரிச்சு போகணுங்கிற எண்ணத்தை மாத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. இதன் மூலமாக குடும்ப ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இனிமையான வார்த்தைகள் பேசுவீர்கள், நன்மைகள் அதிகரிக்கும். மீடியா தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை வழியில சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது அனாவசிய செலவா இருக்காது, ஆரோக்கிய செலவுக்காக இருக்கும். அதே சமயம் உங்களுடைய செலவுகள் காரணமாக உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுடன் மனஸ்தாபம் இருந்ததுன்னா அந்த மனஸ்தாபத்தை போக்கி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதே சமயம் வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்திற்குண்டான உதவிகளை தந்தை மூலமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் கருத்து மோதல் இருந்ததுன்னா இன்னைக்கு ரெண்டு பேர்த்துக்கும் மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசு விட்டு பேசுறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லேருந்து விலகிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க, அதாவது படிப்பு சார்ந்த வியாபாரம் அல்லது ஏதாவது கஸ்டமர் சம்பந்தப்பட்ட, அதாவது பொதுமக்களுக்கு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் அது பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க. இல்லை நீங்கள் மெடிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணி பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் அந்த பார்ட்னர்ஷிப்லேருந்து நீங்கள் விலகிறதுக்கு உண்டான நேரம். ஒன்றா உங்கள் பார்ட்னர் விலகி போயிட்டு அந்த ஃபுல் கம்பெனியும் உங்கள் பேரில் வரும், இல்லாட்டி நீங்கள் உங்கள் ஷேரை வாங்கிட்டு வெளியில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் துவங்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். துலாம் ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் இன்று அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். ஏன்னா விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை, அந்த விரயஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால தெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. நீங்க கிளம்பும் போது உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு கிளம்புவீங்க. ஆனா வர வழியில இருக்கக்கூடிய ஒரு 4-5 க்ஷேத்திரங்களை பார்த்துட்டு வரத்துக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதனால உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். உடன்பிறப்புகளின் உதவியை கொண்டு உங்களுடைய காரிய வெற்றியை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நட்பு பாராட்டி செயல்படக்கூடிய சில நபர்களின் உதவியை கொண்டு சிக்கல்கள் தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோக ரீதியாக இது நாள் வரை வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு வேலையில் அமர்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடன் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது கடன் அதிகரிக்கிறதுனா உடனே பயப்பட வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு சுப செலவுகள் குடும்பத்தில் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். குறிப்பாக உங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்ற பாதையில் நல்ல செய்திகள் வருவதற்காக அதை செலவு பண்ணுறதுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகளையும் வசூல் செய்வதற்கு முயற்சி எடுத்தால் அது உங்களுக்கு தனலாபத்தை ஏற்படுத்தும். குடும்ப ஒற்றுமைக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் கூட ஒர்க் பண்றவங்க ரொம்ப டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்காங்க. அவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு நேர விரயத்தையும் பொருள் விரயத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால யாருக்காகவும் நீங்க ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க, யாருக்கும் கடன் வாங்கி கொடுத்துடாதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா இன்று உங்களுக்கு அலைச்சலை மட்டுமல்லாமல் விரயத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியான முதலீடுகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு.
விருச்சிக ராசி, இன்று உங்களுக்கு மன சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ போகிறதா இருந்தால் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு வருவீங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீண்ட நெடிய நாட்களாக வியாபாரத்தில் மந்தத்தன்மை ஏற்படுத்துபவர்களுக்கு இன்று புதிய முயற்சிகள் மூலமாக மாற்றங்களை ஏற்படுத்தி காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அரசு பதவியில் இருக்கிறவங்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. குடும்பத்தில் திருமண பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். திடீர் திருமண நிச்சயதார்த்தம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷத்தில் திக்கு முக்காடுவீங்க. மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக அல்லது உங்களுடைய வியாபார ரீதியான முயற்சிகளில் அலைச்சலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நீங்க உங்களுடைய பூர்வீக சொத்து இடம் அல்ல நீங்க வாங்கின இடத்த விற்கணும்னு முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு இழுபறி நிலைமை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் கொஞ்ச நாள் பொறுமையா இருந்தால் அதற்கும் சாதகமான பலன்கள் ஏற்படும். ஏன்னா அந்த 4ஆம் இடத்துல இருக்கிற சனி வக்கரகதி அடையும் பொழுது உங்களுக்கு வீடு விற்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஜூன் 29ஆம் தேதிக்கு மேலே தான் குரு சனி வக்கரகதி அடைகிறாரு. அதனால உங்களுக்கு அந்த ஜூன் 29க்கு மேலே தான் வீடு விற்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். மன நிம்மதி ஏற்படும். குடும்ப ஒற்றுமை ஏற்படும். உங்களுடைய கணவன் மனைவி உறவுல இல்லை உங்களுக்கும் உங்க புகுந்த வீட்டினருக்கும் மன வேறுபாடு இருந்ததுன்னா அதெல்லாம் இன்னைக்கு சரியாகிறதுக்கு உண்டான நேரம். ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உடல் ரீதியான சோர்வுகள் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தனலாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி, இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது செலவுகள் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்துல உங்களுடைய குழந்தைகளின் மேல் படிப்பு, குழந்தைகளின் திருமணம், குழந்தைகளின் வெளிநாட்டு பயணம் அல்லது உடன்பிறப்புகளுக்கான செலவுகள், உடன்பிறப்புக்கு கடன் கொடுக்கிறது, உடன்பிறப்புகளின் திருமண விஷயம் போன்ற விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த செலவுல உங்களுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத பேச்சுவார்த்தையை உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனா உங்களுக்கும் அவங்களுக்கும் இந்த ஒரு விஷயத்துல மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமா பேசுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு கமிட்மெண்ட் கொடுக்கறதுனால உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இன்று திடீர் மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு தனலாபம், திரவிய லாபம், பொருள் லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்துல சில குழப்பங்கள் இருந்ததுன்னா அந்த குழப்பத்தை நிவர்த்தி செய்வதற்குண்டான முயற்சிகள் பேச்சுவார்த்தையின் மூலமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குடும்பத்துல முக்கிய விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், குறிப்பா உங்களுடைய குழந்தைகளுக்கு உண்டான முயற்சிகளுக்காக எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் லாபத்தை ஏற்படுத்தும், அனுகூலத்தை ஏற்படுத்தும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களுக்காக அல்லது வேலை சார்ந்த விஷயங்களுக்காக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். அது குடும்பத்தில் வேண்டாத தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அதாவது குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க இந்த டிராவல் வேண்டான்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் பிடிவாதம் பிடிச்சு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு சிறு மனஸ்தாபம் ஏற்படும். நிதானத்துடன் பேசுவதன் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. வாக்கு சாதுரியம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு உள்ள நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அரசாங்க வகையில சில எதிர்ப்புகள் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அரசாங்க வகையில அல்லது உங்க மேல் அதிகாரிகளின் எதிர்ப்பு சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அபிஷியலா சில தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவீர்கள். அனாவசியமா யாருக்கும் வாக்குறுதி கொடுத்து சிக்கல்ல மாட்டிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால எந்த ஒரு இடத்துலையும் வார்த்தையை விட்டுறாதீங்க. அது உங்களுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தும். மகர ராசி. ராசியில சந்திரன் இருக்கிறதும் அந்த ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதும் கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு அடுத்தவர்களுக்கு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். அடுத்தவங்களுக்கு நல்ல அட்வைஸ் கொடுப்பீங்க, நல்ல தெளிவான சிந்தனையோட பேசுவீங்க. நிதானமா பேசினால் நன்மைகள் ஏற்படும். வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். சொந்தமா புதிய வியாபாரம் துவங்கிறதுக்கு உண்டான முயற்சிகள்ல பெரிய மனிதர்களின் நட்பை பாராட்டி அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். அதே சமயம் குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக பெற்றோரின் ஆசீர்வாதத்தை பெற்று அதன் மூலமாக எதிர்பாலினத்தவர்களின் உதவியை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழி உறவினர்கள் அல்லது தந்தை வழி பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி உங்க குடும்பத்துக்கு நல்ல செய்தியை கொண்டு வரும். மன தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய யோகமான நாள். உறவுகளின் சந்திப்பு அல்லது உறவுகளுடன் வெளியூர் பிரயாணங்கள் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு மனத்தெளிவும் மனதைரியமும் ஏற்படும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 9ஆம் இடத்துல கேது குரு பார்வையில் இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். அதே சமயம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். அவர்களுடன், அதாவது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுடன் உங்களுடைய பிறந்த வீட்டு தெய்வத்தை வழிபடுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் பாராட்டுதலை பெறுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள்.
கும்பராசி. ராசிக்கு விரயஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு சுகம், ஆரோக்கியம், வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் அல்லது கலை பொருட்கள் வாங்குவதற்கு முயற்சி எடுத்தால் அது செலவுகளை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு மனசுல திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. காரிய வெற்றி ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்க செய்யக்கூடிய செலவுகள் குடும்பத்தில் அதிருப்தியை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்க வீண் பேச்சு பேசுவாங்க. ஆனா அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த தேவைகளுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தினாலும் அது குடும்பத்தில் பாராட்டுதலை பெறுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களின் உதவியை கொண்டு வேலை மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம் செய்வதற்கு முயற்சி எடுத்தால் அதற்குண்டான முதலீடுகளுக்காக நண்பர்களிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அவர்களின் உதவி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். செலவுகள் ஏற்பட்டு உங்களுக்கு வளர்ச்சியை காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கடன் பிரச்சனைகள் இருக்குன்னு கவலைப்பட வேண்டாம். கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு வீடு, மனை அல்லது நிலம் சார்ந்த கடன் வாங்கக்கூடிய யோகம் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு வளர்ச்சிக்கான பாதையில் பயணிப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். ஆனால் அவசரப்பட்டு முரட்டுத்தனமாக பிடிவாதம் பிடிச்சு எடுத்துடாதீங்க. அது உங்களுக்கு எதிர்ப்புகளை வலுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். மீன ராசி. லாபஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன், காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வழக்கு சார்ந்த விஷயங்கள் வெற்றிகள், உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட குழப்பங்களிலிருந்து விடுதலை, உடன்பிறப்புகளின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்ப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. பணப்பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்தாலும் அதை உடன்பிறப்புகள் மூலமாக உதவிகள் பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் இன்று வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையில உங்களுக்கு சில உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப கௌரவத்திற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மேலும் வளத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ அதனால குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். வீண் செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணுங்க. இரும்பு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இன்று பண நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தூக்கமின்மை காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனால் குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருக்காது. அவர்களை பற்றிய நல்ல செய்திகள் உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு பூமி தொடர்பான விஷயத்துல நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. வீடு, மனை ரெஜிஸ்ட்ரேஷன் அல்லது வண்டி வாகன ரெஜிஸ்ட்ரேஷன் போன்ற விஷயங்களில் இருந்த இழுபறி நிலைமை மாறி உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில நண்பர்களின் உதவியை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வாழ்க்கை துணை அல்லது நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.